ஒன்பது மணி ஆகுது, வர வேண்டிய மாணவன் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து அவன் தான் சரியில்லை. இன்னைக்கு வரட்ட பார்க்கலாம்.
போட்டா நல்லா போட்டா. ஐயா என்ன மச்சாச்சே?
மச்சான் லூசா தங்கச்சி லூசா போட்டுக்குது.
யார் லூசியா? வாத்தா வயிறு பிடிச்சி குடுக்குடா.
ஆ வா பை சோய் ஓய்.
ஓய் என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மளை பார்த்து தெரியலடா, உன் பெல்ல பார்த்து சிரிச்சுங்கிறாங்க.
என்னடா வாத்தா பல்ல வச்சு பேசுற தேங்காய் சொல்லி மாதிரி சொல்லி எட்டுவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் மச்சான் தவணா நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரியா?
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கை காலு வச்சுக்கிட்டு என்னடா
ஏ அது விட்றா. ஏய் நேற்று முஞ்சாங்க வந்து மலாட்டு போட்டனால ஒரு ஒரு சொல்லியும் மூமா வாங்கிக்குதுடா மச்சான்.
மல்லாட்டியா? ஓய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு சுட்டு மல்லாடி பிடிச்சி சுட்டு கட்டில குளிச்சு தம்மனா வெள்ள வச்சுக்கிறாங்க.
ஆமா வாய்.
வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
ஏய் மாட்டினடா டி.
வா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா?
சார் வைக்கிட்டா?
என்ன தவிக்கிற?
வணக்கத்தா வணக்கத்தா.
வாத்தியார் கேட்டுதான் உனக்கு வைக்கணுமா?
மரியாதை தானே சார்.
கேட்காம வைக்கணும்டா.
சரி சார்.
நல்லா இருக்கு.
சார் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா?
என்ன தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து இருக்கிற, வரும்போதே சாப்பாடா?
என்ன தண்ட கருமத்துக்குனால தட்டுக்காய் தரேன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிருங்க.
ஏய் சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
சாப்பாடு தட்டு கொண்டு வந்து தீபாரதி அசைக்க போற
எங்க ஆத்தக்காரி தட்டுக்காய் குன்னா தாமால் தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க.
ஏய் மத்த உட்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தவனா அவன் அவன் கிளாஸ்ல உட்கார்ந்து கிடையாது. கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்பேன். என்ன எத்தாராண்டி அம்மா மச்சான் மூங்குல் கொம்பு எத்தாராண்டா டே.
ஐயோ எப்படியா பையன் எந்த கட்சிக்கு போவான்னு தெரியலடா. டி.
ஐயோ மொக்க மொக்கையா இருக்குதுடா டே. உடம்பு இன்னைக்கு என்ன ஆகுதுடா?
ஆடி பண்ணி ஆயிரம் மாதிரி தானே அழிச்சிட்டு போக போறீங்க
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னடா என்ன எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ எப்பட சத்தாங்க? டேய் அப்ப சத்தத்துக்கு இப்ப லீவு கேட்க?
சார் அவங்க சட்டனிக்கு லீவ் பண்ணல, அதனால லீவ் வேணும் சார்.
ஆமா லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
சார் மூங்குல் கொம்பு சார், முதுகு பஞ்சரா போடு சார்.
சார்.
என்ன உனக்கு எதுக்கு?
எனக்கு கூட லீவ் வேணும். எனக்கு நாளைக்கு மொட்டைச்சி காது குத்துறாங்க.
நல்ல விஷயம் தானே.
ஆமாம் சார்.
எங்க குத்துறாங்கம்மா?
காதுல காதுல காதுல
ஏய் எந்த இடத்துல குத்துறாங்க? டேய் எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
காலையில
ஐயோ அவன் எல்லாரையும் லூஸ் ஆகிடுவா சார்.
எருமாடே அது எங்களுக்கு தெரியாதா? அந்த காது குத்த விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில செய்யறா கேட்கிறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டு மாரியாத்தா.
எந்த கோவில்? அப்படி வாங்குற பாருங்க. ஊத்து காட்டு எல்லை மாடா.
சார் அவங்க சாமியை விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
கால்மைய போறோம். படவேட்டு ரேணுகம்பால்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா.
நீ தான் மாத்தின்னு இருக்க.
நான் தான் மாத்திட்டேனா?
ஆமா.
சரி சார்.
ஏய் வருகிறது சரியில்லை தெரியுமா?
சார் என்ன சார்? ஆமா சார் சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
எங்கடா பட்டுன?
சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்தில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
ஏன்னா கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது கொஞ்சம் நான் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காலம் போட்டு டவுத்து தூக்கணும் மாதிரியா பட்டுன்னு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
நீ என்ன செய்த இப்ப தெரியாதா?
என்ன சார்?
ஏழாயிரம் விட்டு இழுத்துடப்படாது.
சார் நானா லூசா? நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதெல்லாம் விடு.
என்ன சார்?
லீடர் யாரு?
நான் தான் சார்.
நீ எப்படி செய்யலாமா?
நான் என்ன செஞ்சேன் சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடுவு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை ஆச்சு நான் தூக்கிட்டு வரேன் சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மானு போனேன் சார். எங்க அம்மா நடுவு நட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மானு குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா விரப்பால உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில போடு சார். பையத்தின் வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஒரு பைக்குள்ள பாட்டேன் சார். உச்சாந்து கட்டினேன் சார். வெக்கு பிடிக்க போட சார். பையத்துக்குன்னு வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குற வாங்குற தீனி
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு.
கொடுத்தா
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து ஆமா, ஆயாமா பொட்டை கழி முட்டு விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
ஆயம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்? ஆயவே உறுத்தலையா?
ஆயா ஓட்டாலாம் முட்டை இந்த பெருசு இருக்கும்.
பார்த்தா ஆயா முட்டை சாப்பிடாதுடா, உனக்கு ஆய் வராது.
ஏய் வாய் பண்ணு
மச்சான் உனக்கு எது சாப்பிட்டாலும் வராது, கவனிடுறா. சார் உக்காட்டுமா?
உட்காருங்க
சரி சார். ஏய் கமுன் தான் இரண்டா, ஏன்டா சேர்லாம் கவுத்துற? பார்த்தா எனக்கு வேற கபில் கபில். ஐயோ என்னடி அம்மா மான குமுறுது.
மச்சான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை போட போகுதுடா. ஓய்
மச்சான் அந்த குறைக்கு தார்பா கட்டிட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம்டா. உக்காட்டா சார்?
உட்காரு. என்னடா ஆச்சு உனக்கு? என்னாச்சு? என்ன ரொம்ப இருக்கு, பயம் பயமா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன சொல்லிட்டாடா?
சார் இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்த,
சார் நானும் இப்பதான் வந்தா, அதுவும் இப்பதான் வந்து சார்.
வர வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்குது சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
சார் பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து கூட ஒரு ஆள் உட்கார முடியாது.
ஆ அடடா,
ஆயாமா வச்சு கை தான் தள்ள போறீங்க சார்.
இதையும் சீக்கிரம்.
சார் சார் இருந்தா வர வர சொல் பேச்சே கேட்க மாட்டேன்.
டேய் நீ என்ன வாயில வச்சுக்கிற?
வாயில் அடிக்க சூத்துல அடிச்சு முடியும் சார். என்ன சார் நான் வத்த குழம்பு சாப்பிட்டேன்ல, அது என்ன ஆகி போச்சு, உடம்பு சூடு ஆகிட்டுக்குது சார்.
ஏ என்னாச்சு உனக்கு? ஆ சரி,
சொட்டு சொட்டா செட்டிலாம் நினைது சார்.
அதுக்கு
முடியல சார் என்னால், உடம்பால எத்துனுக்குது, ஊறின்னு வந்து சார்.
யூரின் போறியம்மா?
சார் அஞ்சே நிமிஷம் ஓடி போடேன்னுறேன் சார்.
சரிதான், ஒன்னு சொல்லி தப்பு இல்ல.
ப்ளீஸ் சார்.
இதோ இருக்கான் பாரு, இவன் இவனை போல கடிக்கணும்.
சார் எனக்கு சார்.
எல்லாம் உன்னால வருது.
சார் என்ன சார்?
லீடர் நீயா வெளியே போய் சுத்திட்டு இருக்க, உன்னை பார்த்து அவளை கத்துக்கிறானுங்க.
ஏய் மாத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏ டேங்கு வச்சுட்டேன்டா டே, முடியலடா.
ஏய் மாத்தா வேற டேங்க் மாத்தி தர உட்காரா. கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா? என்ன கேட்காது யாருன்னா வெளியே போனீங்க மாத்தா தாமல் தட்டாலே வெட்டுருவேன் சார்.
யாருன்னா வெளியே போகட்டும் பாரு.
போக மாட்டாங்க, சும்மா தட்டில் அடிக்கா சார்.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார் எடுக்கலாம் சார்.
அட்ரஸ் இருக்கலாமா?
ஓய் அந்த கை வந்துட்டால சோறாக்கா
அவங்க அம்மா என்னடா சீக்கிரம் வந்துடுறாவோ.
மத்தா ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம். டேய் பாவாடிக்கு வந்து லுங்கி கட்டிக்கின்னு போதுற. அப்பதான்
ஐயோ ஐயோ
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேற. குமுறி புற இரு உன்னை.
ஐயோ
உம்மால உள்ள வந்துனா கருப்பு ஆயிடுச்சுன்னு நான் அப்புறம் சார் அம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேசின்னு இருக்காதீங்க.
டேய் டேய், என்ன வார்த்தை இதெல்லாம்? ஏன் என்ன
மொத்த டெய்லி கீரை குழம்பு காஞ்சி ஊற்றிங்கிறாவும்.
வேற என்ன வேணுமா?
ஏன் சம்பளம் அதில் சிக்கன் மட்டனா போடுறது?
இவர் வீட்டு மாப்பிள்ளை சிக்கன் மட்டன் போடுறாங்க.
ஒரு கீரை போட்டா கூட ஒரு சிறுகீரை புளிச்சிக்கீரை அரைக்கீரையாக போடணும்.
ஆ
ஓன்னா முருங்கீரையா உரி உரி போடுங்க.
டேய், இருக்கு கீரையிலே முருங்கைக்கிறது சத்தான உணவுடா.
ஏன்னா அதுதான் துட்டு குத்து வாங்க முடியாது. பாரு, என் வீட்டுல இருந்தா பிரிச்சுன்னு தூக்கின்னு வந்துடலாம்.
ஏண்டா நல்லது சும்மா கிடைச்சா வாங்க மாட்டீங்களா?
ஆமா ஆமா, என் நல்லது துட்டு குத்து வாங்கினாங்களாம். ஆ
சார், நான் கூட கேட்கலாம் நீங்க சார்.
என்ன
டெய்லி சோறு போற வரட்டு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க, நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
கொடுத்தா கரும்பற்றாரு பங்கிட்டு தர்றாங்க. படிப்புல கண்ணால, தீனில கண்ணாலங்க.
ஆமா, அப்படியே வச்சு வச்சு கொட்டுறீங்க. பதினொன்னு முக்கால் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்பிடுறீங்க.
யாரா செய்யறாங்க?
யார் எடுத்து போறாங்கன்னு வாத்தியார் நீ தான் பார்க்கணும்.
நான் தான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
அதனால தான் நாங்க மோசம் போடுறோம்.
ஏய் சும்மா இருங்க. அட்ரஸ் எடுக்கலாம்.
ஏன் சார் காலைல வந்து இதெல்லாம் பெருக்கூடாது?
என்னது போடுறேன் பாரு, நானே செய்யறேன்.
ஆ சம்பளம் வாங்க நீங்க நாங்க பெருக்கணுமா?
சும்மா இருடா. அட்ரஸ் எடுக்கலாம்.
பீஸ் எத்தாந்து கட்டி நாங்களே பெருக்கி இருப்பாங்க.
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார்.
மறி கொடுத்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியுதா உனக்கு? என்னவோ தெரியல, பாத்துக்கிட்டு ரேடியா ரொம்ப மேல கை வச்சுக்கிற.
என்ன?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம்.
ஆமா
ஞாபகத்துதா? ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
எந்தெந்த மூலையில இருந்து பறக்குன்னு தெரியாது.
செய்தாலும் செய்விடானே.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அலறு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
பா
ஏய் மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரா? என்னடா
உம்மா போண்டா கடத்து போடுறாங்களே, போடுறாங்களா இப்போ?
எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா போது போது நான் தான் சாப்பிட்டு ஒரு ஒரு போண்டா இருந்தது கொஞ்சம் போது.
ஏய், அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பேச்சு வச்சாந்துரா.
ஆ ஏன் மாப்பிள உமா எங்க போட்டாரு?
இப்போ போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் வேலை அதிகமாகி போச்சு. ஆ, உங்க அம்மால தள்ளு போட்டாரு.
ஏய் போய் சொல்லு உங்க அம்மா கிட்ட, போண்டா சாப்பிட ஆசையாக்குது.
என்ன போண்டா சாப்பிட ஆசை இருக்குதா?
ஆமா, நாளைக்கு காலையில வரேன், போண்டா சாப்பிடணும் உங்க அம்மா கிட்ட வந்து.
ஆ ஆ மச்சான், எனக்கு கூட ஆசை ஆகுது.
என்ன அம்மா போண்டா சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
நீ எப்போ சாவ? சார் யார் சார் அவன் லூசு மாதிரி பேசுகிறான்?
ஏய் பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர்னா பாவாடை கட்டணும் வந்துக்கிறாரு.
பாவாடையா அது நல்லா பாரு.
கிடையாது.
நைட் ஆனா நைட்டு போட்டுன்னு போடுறாங்க அந்த ஆளு.
அப்ப பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டு மாஸ்டர்.
ஏய் சும்மா இருக்க.
சார் பின்னால போகாடிக்கிறான் சார். நானே வயிற்று கலக்கத்துங்கிறேன்னா சார்.
இப்ப நாடி விட்டு விட்டுட்டா இருக்காத வாசனை நாத்த மறிக்கிறதுக்காக அடிக்கிறாரு.
எந்த எந்த விட அது ஒரே நாத்தம் அடிக்குது சார். எலி தட்ட நாத்தம்.
ஏய் தவனம் என்ன தப்பிச்சுக்கின பிரசன் சார், மல்லிகா,
பிச்சைனா சார். ஆமா சார்.
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்க கரும்பு ஓட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசினி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
சார் ஏய் உனக்கு அப்புறம் தெரியும்
எப்படா இது
மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமக்காரங்களா கோபாலியா அவன் ஜனங்கிட்டு மாங்கத்துல வச்சுமனா என்னன்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
இல்லடா. ஏய் வயசுக்குடா மச்சான் ராகுரான்டா.
ஆ புட்டு குத்தாங்க வாய். ஏய் மாத்தா, எனக்கே கட்சியில ரவுண்டு துவச்சு குத்தாங்க. கம்முனிடா, நானே கடுப்புல வந்துக்கிறேன்.
ராஜா? மறிகுழுந்து எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உங்களுக்கு தெரியுதாம்மா?
என்ன சார்? சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டு இல்ல, காலையில எழுந்ததும் ஊரை ஒரு சுத்து சுத்திக்கின்னு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பையத்துக்கின்னு வருவேன்.
ஆஹா ஆ வேற வேற வேலை
சார். பையில அடிக்காது சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன்
டேய் காம்பஸ்ரா போடுகால.
படம் வரைகிறாங்களே பேம்பஸ்ரா.
டேய் காம்பஸ்ரா மேக்ஸ்
ஐயோ கேம்பஸ் ஆச்சா?
காம்பஸ்ரா.
அதான் கடையில் போய் நான் பேம்பஸ் கொடுனா கடைக்காரர் என்ன பார்த்து சிரிச்சுக்கண்டாரா
ஐயோ ஐயோ,
இந்த குழந்தைக்கு போறது கேட்டா சிரிக்க மாட்டாங்களா?
சார்? குழந்தைக்கு பார்த்தாது படம் வரையிட்டு இல்லையா?
ராஸ்கல் அவன் வரைகிறாங்க. படிப்புல கண்ணா இருக்காதீங்க.
சரி சார்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நேற்று வீட்டு வாழ் குடிச்சா படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டு சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துன்னு பாடம் ஏத்துனேன்
ஏன் ராஜா அங்க படித்தாதான் பாடம் ஏறுதா?
சார். எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க, சின்ன மேல பாய் போட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால பத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்கா.
ஆமா சார்.
சொல்லு பார்க்கலாம்.
ஊச்சி ஊச்சி கம்பு தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காத்துக்கு ரெண்டு கட்டு கைம கையங்கடா தோலை உரிங்கடா தொட்டிகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தடா.
ஏத்துற ஏத்துற தீனி மாடு.
என்னடா வாய் வாத்தியார் சும்மா அடிக்கிறாரு
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுத்து வாத்தியார் தம்மா அடிக்க முடியல, அந்த கோவத்தில் நம்மளை போட்டு நவுத்துறாரு.
ஏய், உங்களுக்கு இதுவா சொல்லி கொடுத்தேன்.
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான். எப்படிடா சூப்பர் வாய்.
அப்புறா
வாங்க போற உத ராஸ்கல். ஏய், அறம் இல்லடா, அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
என்ன பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேலையை எடுத்து சுத்தி கிடக்கிறோமே.
தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பார்.
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையாக அமையும்.
சரி சார்.
உனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தேன்?
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறு வந்து சோறு, மீன் வந்து சாம்பார், சாப்பிட்டு ரசம், அப்பளம், பொரியல், வடை, பாயசம், கருவா முட்டை, மீன் குழம்பு, ஆம்லேட், அப்பாய் குடிமா.
வாத்தா பொத்தாசி மாசம் தானே இது, ஒண்ணு கூட விட மாட்டியா?
மச்சான் சனி கும்பிட்டாடா என் வீட்டை.
சனி கும்பிட்டாங்களா?
ஆ மொத்த சனியே கும்பிட்டாங்க.
என்ன சனியா அப்படி சொல்லு, சனி கும்பிட்டாங்கன்றா.
ராஸ்கல், எல்லாரும் சாப்பாட்டுலயே இருங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
இந்த புதிதா மாணவர்கள்லாம் சேர்க்கிறாங்க.
வா, யாரோ புத்தா சாப்பிட்றாங்க, மத்த சாக்லேட் தருவாங்கடி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார்.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிரி வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய் மச்சான் குண்டாக்கு சேர்ந்துடா.
வாய் என்னன்னு வயிறு மாட்டிக்குது அது எந்து? ஐயோ ஓச்சில குத்தா அப்படி எழுதுவாங்க. வாத்தா எண்ணெய் பாரு நாட்டுக்குது, நீயே ஊத்திக்கற.
ஏ பரவாயில்ல போடா.
மச்சான் எங்க ஆள் என்ன வாய் சிரிக்கிறா வாய்.
ஐயோ ஏய்
வாத்தா வீந்து போச்சுடா எனக்கு. நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்ணுது வாய்.
வாடா.
எங்க ஆள் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா
என்னடி கேக்குறான் அவன்?
வரலடா மச்சான்.
வாய். இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பார்த்தாது வந்துருக்கோம்.
ஏய் வரலடா.
வாத்தா நாலு கடை கரும்பு பத்திண்டா, வாத்தா குத்து மல்லாட்டு பத்தியம், ரெண்டு வள பணங்கா பத்தியம், வாத்தா எனக்கு தெரியாத பேசுறீங்க.
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், ஒரு கிலோ கொய்யாக்கா, மொத்தம் ஒரு கட்ட முருங்கா. எனக்கு தெரியாதாப்பா.
ஏய்
ஏய்
டேய் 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 டேய், யாராவது நிறுத்துங்க.
கத்தியிலே வெட்டுருவேன்.
நீ என்னடா வந்துச்சுன்றா வரல, என்ன வந்தது?
பார் சார், அந்த உயரமாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றா வரலன்றா சார்.
தலைமணி பாரு.
அம்மா வந்துட்டு தானே?
ஏய் அறிவில்ல உனக்கு, புத்தி இல்லடா.
ஐயா ஐயா
ஒரு பொம்பளை பத்தி என்ன கேட்கணும்?
ஆ வந்த வரல சொல்லிட்டு போயா.
சாணியும் முடிச்சவனு. ஏய் சிவாய் முடி,
என்ன சொன்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
உதவாங்க இது மாதிரி பேசுறேன்னா.
டேய் தினத்தந்தி பேப்பரே நீதான்டா.
ஏய் மச்சான் உங்க ஆளாண்ட சொல்லிடு, என் ஆளு உங்ககிட்ட பேசுதா? உன் ஆளு ஏன்டா என்கிட்ட பேசுத?
ஏய்
ஒருத்த அவங்க அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
சரி நான் பார்த்தேன்.
ஏய் சிவாய் முடி சொன்ன.
மச்சான் கோமா பேசுற மாதிரி கிட்ட வந்து சிரிக்கிறான் வாய்.
ஆ ஐயோ
ஐயோ கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு ஆயுதா பச்சானோ தெரியலடா.
வாடா. ஹாய் பட்டாம்பூச்சிடி, என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி, நான் கொட்டாங்குச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருவிட போறேன்.
மச்சான் பாட்டு பாடுறேன்னா பிகர முன்னாடி பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டு.
மச்சான் எங்க ஆள் எதுக்கு நச்சுக்கு பத்தாதுடா.
மச்சான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நியூ சாங்ஸாக பண்ணோம் வாய்.
நியூ சாங்ஸா நீ பாட.
ஆ இப்போ மடியில் வீர பார்க்குறியா?
ஆ
சகலாக பேபி சகலாக பேபி லவ் பண்ண தோணலை.
பாட்டு என்ன பாட்டு? அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க வாழ்த்து சாந்தி? ராஸ்கல்.
கர்மாந்திர இத்தனை தட்டு
இனிமேல்
அச்சு அச்சு வாட்டியா போச்சு, சாம்பார் மொத்தக்கையே போக போகுது.
இனிமேல் நாடகக்காரி தட்டு தான் கொடுக்க போறது இல்லை.
ஏற்கனவே சொம்பு வந்ததுக்கு அவங்க தலைமையில எழுதலான்னுங்கிறாங்க. தட்டு வேற ஓய்ஞ்சுன்னா என் தலைமையில எழுதுவாங்க போல.
ஏய் சும்மா இருங்க, தொலைச்சு போடு.
பரவாயில்ல சார், நான் கேமரா வித்தாவது இது கொடுத்துட்றேன்.
யார் வீட்டு கேமரா வச்சு?
யார் விட்டு கேமரா வந்தா நமக்கு என்ன?
அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வா ராஜா உக்காருமா, மாமா தானே மொத்தலைக்கு I love you.
ஏய் கம்மனி மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஏய் அமைதியா உட்கார்றா.
உக்காரு.
அடிச்சிருவா போடா துறா.
ஐயோ என்ன அப்படி சிரித்துக்கிறீங்க? நவுந்து உட்காரு.
சிரிச்சுக்கிறாங்கடா. ஏய் போடா துறா. ஏய் சி போ.
அச்சி நவுந்து உட்காரு. இங்கிலீஷ்லாம் கத்தாரு, உனக்கு தெரியாது, நான் கத்தாருண்டி.
ஒரு இங்கிலீஷ் வேணாம். என்ன உனக்கு இங்கிலீஷ் தெரியும்?
ஏய் டேய் ஒதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது.
ஏய் போடா துறா.
இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
சார் இங்க பாருங்க சார்.
ராஜா டேய் டேய் அவனை சொல்லி நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீயே ஒரு குலவிதா கொட்டா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்,
ஏய் தள்ளி உட்கார்றா,
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார்.
தள்ளி உட்கார்றா, தாய் தள்ளி உட்கார்றா.
நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர், பத்து பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இடுக்க மாட்டாருங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சு வச்சுக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
நான் ஆ ஐயா
மேல வந்து உட்காரு எருமாடியா. இவன் மூஞ்சி பாரு ஐயே.
எப்பா இது கைப்பறாத ரோஜா பழுக்குதுடா. மேலே ஏறி உக்காந்துட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளோ கௌரவமா இருக்கிறவன் ஓட்டா வீட்டுல இருக்கானு. இங்கே வந்தா இங்கே வந்தா
ஐய் அம்மா.
ஏய் ஏய் தள்ளி உட்கார்றா.
டேய் எங்க அம்மா சொல்லுவேன் நான்.
ஓட்டாளான்னு சொல்லி தனி பள்ளிக்கூடம் கட்டி விட்டு சொல்லியா?
என்னவோ
ஓட்டா என்ன பேசுறீங்க?
ஏய் யாரா என்ன போ, என்ன வேலை?
ஓட்டா சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சிடுவேன்.
மச்சான்
வா சார், இன்னைக்கு வந்து பொண்ணு அடிக்கிறா சார்.
ஏய் சும்மா என்ன வேலை?
என்னடா சண்டை மாதிரி இருக்கு? நம்ம ஆள் வர சனிக்கு வந்து பச்சு
ஏய் எருமாடு சும்மா இரு.
உட்காரு.
ஏமாச்சா அது வந்துச்சு உண்மையா தெரியும்.
தெரியல மூஞ்சி பார்க்கும்போது.
அம்மா சாந்தி
சொல்லுங்க சார்.
ஏன்டி எழுந்தா
டேய், ஒரு வாதியார் கூட்டம் எழுதி நின்று பதில் சொல்லணும்.
வாய் வாத்தியார் எங்கன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம். நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுருவா போயிட்டு வச்சாவா?
ஏய், நீங்க தான் கெடுக்கிறீங்க. பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
வணக்கம்மா சார்.
ஆமா.
சரி சார்.
மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லுங்க சார். எனக்கு நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக்குது சார்.
பாத்தியா?
மூணே மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
என்ன முன்னுக்கு?
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும்.
ஏய், வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதுதான் சொன்னேன்.
பாவனை சரியில்லை.
என்ன முன்னுக்கு இப்படி இப்படியா காமிப்பாங்க, இப்படிதான் வருவான்.
சமாரா. ஏய், நீ தான் லீடர்.
ஆமா சார்.
குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றது யாரும் சொல்லிட்டா?
நான் சொல்லி தரேன் சார்.
ம்
பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டுட்டாடா. சேம் சேம் பப்பு சேமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிற மாத்தாடி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கெட்டனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறான். எனக்கு தெரியாதா? கம்மினீரு மச்சான். பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா
டேய் டேய் டேய்,
ஏடி போடு.
சார். அவர் தான் டெய்லி டிவியில் சொல்றா சார்.
ஏ, தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வாரு. எழுதியவர் அவர் இல்லை.
அவர் இல்லையா?
ஆமா.
ஆ
தெரிஞ்சா சொல்லணும், கம்முன்னு உக்காணும். லேடிஸ் முன்னாடி அசிங்கம் பண்ணக்கூடாது மச்சான்.
என்ன மச்சான்?
ஏய், உனக்கு தெரியுமா?
பல முறை சொல்லி வரேன் நான். சார் தெரியும் சார்.
சொல்லு.
கேள்வி கேளுங்க சார்.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலகாட்டு குஞ்சுமணி
ஏ குண்டுமணி
சொல்கிறேன் நான் கேளு.
ராஜா, நீ சொல்லுமா ராஜா. வெரி குட், வெரி குட். சொல்லு, எழுது சொல்லு. குழந்தைங்களாம் கை தட்டுங்க. கேட்ட உடனே சொன்னாங்க.
திருக்குறள் ஸ்டாண்ட் அப்.
ஏன் சொல்லு, ஏன் சொல்றது?
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து எங்கெல்லாம் சொல்லி தர்றது அப்படி போ. ஏய் சரியான முந்திரி கொட்டை பழுது அது. திருக்குறளை எழுதிட்டு திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
ஏய், பார்த்த உடனே,
யாருக்கா தெரியாதா?
பாருடே
தெரியாதா ஒன்பது வருஷமா படிச்சுக்கிறேன் நானு. வாத்தியார் கேட்ட உடனே சொல்லக்கூடாதுடா, நம்ம மரியாதை என்னத்துக்கு ஆகுது?
டேய், கேட்ட உடனே சொல்லணும். அதான் அறிவான பிள்ளை.
சரியான முந்திரி கொட்டை பழுகு சார் அது.
அது எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கான் பாரு இந்த வயசுல. அது மாதிரி இருக்கணும்.
அவன் ஏற்று ஏற்று பேசுறான். என் கிளாஸில் சேகா சார்.
அம்மா சொல்றியாமா?
சொல்ற சார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
குழந்தை கஷ்டப்பட்டு சொல்லிட்டு நான் பல்லுல இருந்து நோண்டி.
சார் நேற்று கிச்சன் சாப்பிட்டல
டேய், கிச்சன் சமையல் அறை.
தமிழ் அறியா இந்த எலும்புலாம் இருந்தது சிக்கனா, அது போய் பெல்லில் மாட்டினுது.
ஆமா, சிக்கன்ரா அது. ஆமா, அது பல்லு வளர்க்கறதுல.
ஐயப்பா ஐயோ, பல்லுக்கு பல்லுக்கு சுளிக்க போகுது அம்மா.
ஆமா, நீ திருக்குறள் சொல்லுமா.
சரிங்க சார்.
பார்த்து ஏந்திரு.
நான் என்னடா
ஐயோ மொத்தம் எங்கே வச்சுக்கிறா கிண்டி வச்சு மச்சான்.
நிறைய வைக்கிறேன்டா பார்.
அவங்க ஆளு நான் ஒன்றும் மாதிரியா இருக்குதா?
ரசிகா.
சொல்றியாமா?
சரிங்க சார்.
ம். கற்க கசடர கற்பவை கற்றபின்
கற்க கசடார கற்பவை கற்ற பின்
சரி
நிற்க அதற்கு தக.
நிற்காதிருக்கு தக.
என்ன அந்த பொண்ணு கச கசா கொச கொசா இல்லையா?
டேய் எருமாடுங்க, இன்னைக்கு தான் வந்தது குழந்தைங்க.
என்ன சார்?
சொன்னதும் என்ன அழகா சொல்றாங்க பாத்தியா?
சார் அந்த பொண்ணு பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்திரிக்கா, அதுக்கு ஏறுது.
ஆ
எங்களை இவ்வளவு தொலைவு உட்கார வைத்தா எங்கிட்டு ஏறான்?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்க சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது விட்டு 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 விட்டா சொல்ற, அது பின்னாலே சொல்லிட்டே.
அப்படிதான் நினைக்காதே, குழந்தைங்களாம் ரொம்ப சூப்பரா சொல்லுவாங்க.
ஆ அப்படியா?
ஆமா சொல்ற ராஜா.
நீட்டா சொல்லு பாப்போம்.
சரிங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
கற்கை நன்று.
சார் என்ன சார் துணி வாயில் வச்சுட்டு சொல்லிட்டு அந்த மாதிரியா சொல்லுவாங்க.
ஏ உன் ப உன் பல்ல பார்த்து பார்க்கும்போது குழந்தைக்கு சிரிப்பு வருது.
கை கட்டி சொல்லு சார். கை கை கட்டி சொல்லு.
டேய் வாயை மூடுடா.
வாயை மூடுதா
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
சார்? தப்பு தப்பா சொல்லுது சார்.
ஏய் ஒழுங்கா சொல்லுதுடா.
சார் அந்த திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும் சொல்லு.
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் தூண்டியமா.
தீனி மாடு தீனி மாடு. அம்மா இன்னொருத்தருக்கு சொல்ல மாறு.
சொல்லுங்க சார்.
யாகவராயிரம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யாகவராயணம் நாகாக்க காவாக்கா சோகாப்பா சொல்லி இருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய்
யாருக்கு தெரியாது அந்த பொண்ணு பொண்ணு காவாய் காவாய் சொல்றான்.
ஐயோ போடுங்க, தலைமலை போடுங்க.
ஏய்
போடாங்க.
பாவிய மானத்தை வாங்கி
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா?
காவாலடா.
ஆ
யாகவர் ஆகிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்?
ஆ
இந்த நாவை காக்க வேண்டும்.
அப்படியே சார்.
இந்த நாவை இறக்கலன்னு வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
ஆ அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம், மீள முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா அதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கானு அதான் கண்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தேலை எடுத்துட்டு மது தந்து விட்டுரு சொல்றியா?
ராஸ்கல்.
எவனை வலை வச்சு பூச்சி மாட்டுக்க?
ஏண்டா திருக்குறளுடைய அருமை தெரியாம இருக்கு உனக்கு? அசிங்கமா இல்ல உனக்கு தான்?
யாருக்கு திருக்குறள் எனக்கு தெரியாதா?
ஆ சொல்லு.
நான் சொல்லட்டுமா? ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டு.
உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
அந்த வேலையை செய், உன் வாயை தான் நான் எருமாடு இல்லை. எல்லாரும் பார்த்து உங்களுக்கு கேலி செய்யறாங்க பாரு.
ஏன்
திருக்குறள் தான் சொல்ல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லி பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்தி போறாங்க.
நான் கணக்கில் புலி சார். சார் புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல வேணாலும் கேளு, நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார் வாஜாரிய மாட்டிக்கிட்டு பாரு மச்சான்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீதி பேதி வரும் சார்.
ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் சொன்னா சீதி பேத்தா வரும் சார்.
ஏ ஆளுக்கு அரை கிலோ வரும்டா.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா சரி, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது, எழுந்துருங்க.
ஏய் இங்க யாரு வந்து நிக்கா? ஏது
டேய் அறிவில்ல புத்தி இல்லடா உனக்கு. சார் இங்க பாருடி இவனு.
ஐயா சார் பாருங்க சார்.
ஏய் பெண் குழந்தைங்க தான் இருக்காங்க, இப்படிக்கா போய் கட்டா
சார் நான் பார்க்க சொன்னேன். நான் அவுத்து தானே கட்டுறேன்.
அறிவு இல்லடா உனக்கெல்லாம்.
நான் தான் கட்டுறேன் சேர்த்து அவ திரும்பி வேண்டி தானே அவளை கேட்க மாட்டேன்.
ராஸ்கல்.
உனெல்லாம் ஸ்கூல் வராங்க.
பார்த்து போ.
ஏய் மறிக்கொழுந்து, ஏய் நாளைக்கு நேரத்தோட வரணும் சரியா?
இன்னொரு எத்தனை எத்தனை ஸ்டேஜ் போடணும், பத்து கொடுத்துட்டு போடாத சார். இத்தானே நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா
காலையில் ஏற்றி ஒன்று பள்ளிக்கூடம் வந்து பள்ளிக்கூடத்தில் பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் வச்சு டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், காசு சேர்த்து வச்சுறேன் சார்.
ம் நல்லது, அப்படிதான் இருக்கணும் ராஜா.
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டுக்கு கொடுத்துட்டு போடா.
ஆமாம்மா.
வாங்குற பாரு வாத்தியார்க்கே வேலை
தலைமையில தூக்குமா போற சைக்கிள் மாட்டி கடை என்ன?
ஏய், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதா?
சரி சார்.
வாழ்க்கையில படிப்பு ரொம்ப முக்கியம்.
ஆமாம் சார், முக்கியம்தான்.
நம்ம படிச்சாதான் நம்ம அறிவு கண் திறக்கும், சரியா?
அடடா.
நீங்க நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா தானே, ஏழ்மையான எவ்வளவு கஷ்டப்பட்டு தாய் தாய் படிக்கிறாங்க, உன்னை படிக்க வைக்கிறாங்க, அப்பதானே உங்களுக்கு பெருமையா இருக்கும்.
ம் ஆமாம்மா. ஆ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிற பின்னியா?
அச்சா, முருங்கீரை கேட்ட உடச்சு வந்திருக்க
அதானே கேட்டேன். ரெண்டு கத்தை வச்சு அந்த கபோர்டில் வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கலாமா?
பெஞ்சுக்கு இருக்கு.
நல்லா இருப்ப ராஜா, நல்லது.
ஆமாம் ஆமாம், போ போ.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு.
வாய். ஆமாண்டா,
நேரம் போய் கடுமை சுட்டு மல்லாடு குடிச்சிட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம்.
போகலாம்.
போ மச்சான்.
டேய் நான் பல்ல டேய் வா இங்க.
யாரு யாரு?
உனக்கு வாடா இங்க.
ஏய் என்னைய கூட்டா, நீ என்னைய கூட்டா
ஆமா
ஏய் டேய் வாடா.
மச்சான்.
வாய்.
எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு வேட்டுன்னு நினைக்கிறேன்டா.
ஏய்.
வீந்து போச்சு மச்சான். நான் போய் பேசிட்டு வரேன்.
அழகுடாப்பா, அலிமுத்து மோந்துக்கு வாங்க.
இங்கே இருக்கிறியா?
ஆ போ போ.
எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
சரி வாய்.
அப்புறம் என்னால ரவு ப்ரொபஸ் பண்ண முடியாது.
கஷ்டம் பண்ண முடியாதுடா, போடா.
வாடா ப்ரொபோஸுங்களா வாங்க.
ஏய் நீ போடி மச்சான்.
ஏய் வாடா,
உங்க ஆளு என்ன கூப்பிட்டுறேன், நான் என்னடா பண்றீங்க?
நான் என்ன பண்ணுறது? இந்த தள்ளிமோ போ.
யார் தண்ணி போறாங்கன்னு பார்க்கலாம் வா.
இதோ ஒன்று வந்து நிக்குதுப்பா. நான் வேற என்ன பண்ணுவேன் நான்? ஐ ஐ
ஆச்சுக்கா. டேய் ஒரு ஸ்கூலுக்கு வரும்போது ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா
வாத்தியார் கூப்பிட்டாருன்னா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா
புதுசா ஒரு பெண்களை வரணும்னா அவங்க கிட்ட மரியாதை நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவேன்னா.
என்னடா ஏய்
ஏய் ஏய் வானாடியா, மேல கை வைக்காத.
போடுடா போடா போடா போடா.
ஓடுதாவா? ஏய் வானா.
எதனா பேசுனேன் கொட்டி அறுத்துருவேன் நான் பாத்துக்கினே.
மச்சான் இருக்கிறது ரெண்டு கோட்டை எப்படி இருப்பான்?
ஏய் கயத்துல பாரு எத்தனை போட்டுருக்குது.
சுத்தி சுத்தி விடுவாட்டா அவளுங்களை.
எவன் வச்சுக்கிறான் துட்டு?
அவளுங்களடா.
சும்மா கரண் இப்படியே உச்சி பேத்தி விட்டுறாங்க.
சரி சரி, போ போ
மச்சான் மேல கை வச்சாலுங்க எனக்கு டீச்சர் ஆகி போச்சுடா.
போ வாய்.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
ஆ யா சரி போ.
என் பின்னாலே நில்லு. கோவம் வந்தா டவுச்சர் அவுத்துக்க எனக்கு. அப்புறம் அவமானமா போடும். டவுச்சர் ஆகும் போது கப்புனு பிடிச்சிக்கிறியா?
ஆ பிடிச்சிடுறேன் போ.
ஏய் பார்த்தா யாரு மேல கை வைக்கிறா?
ஏய் பெரியவனா நீ?
ஏய் பார்த்தா ஐயா பொல்லாத ரவுடி தெரியுமா?
டேய் என்ன ராவடியா
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான் போட்ட ரவுடி.
ஏய் கொண்டாடியா
பொண்ணா போட்டியா
ஏய் அது அதுங்க தான் பார்க்கும் போதே தெரியல, அதுங்க தான் அதுங்க.
பேக்கர் அவுட்ரா.
ஏய் பேட்ட ரவுடி வாத்தா ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறீங்க நானு.
ஆடா ஒன்பது வருஷம் ஒன்பது
யாரா ஒன்பது?
யாரு தெரியும்?
நீ தாண்டா.
நான்
டேய் ஒன்பது வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ இன்னைக்கு வந்து கொஞ்சம் மேல கை வைப்பியா?
நாங்க இன்னைக்கு வந்தாலும் ஹை கிளாஸ்ல உன்ன மாரி லோ கிளாஸ் நாங்க.
ஆ ஐயா ஆ
டேய் உடம்புல சட்டைக்குதா, டவுசர்ல பட்டுக்குதா, என்னடா யார் என்னத்துக்கு?
டவுச்சர்ல பட்னி இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்புறம் பார்த்தா நீ ஏன் கேக்குறா?
ஏய் தேவ வசனம் பேசக்கூடாது.
ஏன் டவுச்சர் எப்படி வேணாலும் கட்ட. நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா லோ கிளாஸ் தான்.
ஓடிங்க அம்மா கை வாத்த டீ கிளாஸ் மாத்த யாருக்கிட்டா? ஏய் அத்த வாடிப்பா. ஏய் மலை
ஒரு பெண்கள் கதை எப்படி பாருங்க பாடி போடி அவன்.
தலை மேல அடிக்காத.
ஏய் வாடா, யார் சென்னைக்கு வந்த மாதிரி உங்க அக்கா தங்கச்சி ஓட்டுறேன்.
சின்ன வயசுல எங்க அம்மா தலை நிக்காது, நம்ம தலை மேல அடிக்காத.
நிக்கிறேங்க.
டவுச்சர் வந்துட்டா. ஐயோ
உஷாரா.
டேய், நீங்களா பள்ளிக்கூடமா வரீங்க? தெரு சுத்தமா வந்து பள்ளிக்கூடத்துல வச்சுங்கிறான். ஏய்.
உம்மால வாடிப்போ, உம்மால ஜல்லிக்கல்லு மூஞ்சில பறக்கும்.
அட்டா
வா வாடியா, ஒத்த வாடிப்போ. ஒத்த பயந்து ஓட்டாளுங்கடா.
மச்சான் எப்படி யாரு என்னடா
வைத்தாங்க கை கொடு வா. ஆமா வாமாமா. ஏ செடியா பையன் வாடா.
அப்படியே போனது.
ஆ, ஆ, ஓ, ஓ.